உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், முட்டையும் முட்டைக்கோசும் வச்சு ஒரு சாஸ் ஃப்ரை பண்ணுறோம். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த முட்டையும் முட்டைக்கோசும் வச்சு ஒரு ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஃபாஸ்ட்டு ஃபுட்டு கடைகள்லாம் கிடைக்கிற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக கொஞ்சம் வித்தியாசமாக எல்லோரும் விரும்பி தினசரி செஞ்சு கேட்குற அளவுக்கு அந்த அளவுக்கு சுவையில் நம்ம இதை செய்கிறோம். இது செய்கிறதுக்கு இதுக்கு முட்டைக்கோசு வந்து 1/4 கிலோ கிட்ட முட்டைக்கோசு எடுத்துக்கிறோம். ஒரே ஒரு கேரட்டு இதுக்கு போதுமானது. இது செய்கிறதுக்கு 4 முட்டை எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி 4 முட்டை எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டையும் பயன்படுத்திக்கலாம். இந்த முட்டைக்கோசை மையத்தில் இருக்க அந்த காம்பை நீக்கின மாதிரி அந்த சைடில் வெட்டிக்குங்க. சைடில் வெட்டி அந்த கோஸை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நீள் வாக்கில் வெட்டணும். இந்த மாதிரி நீள் வாக்கில் நைஸாக வெட்டணும், கனம் இல்லாமல் வெட்டணும். ரொம்ப கனமாக இருந்தால் வேகாது, அது தருத்து தருத்துன்னு இருக்கும். அதனால் இது நல்லா வேகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நைஸாக இதை அப்படியே சீவி வெட்டிக்குங்க. வெட்டி இந்த மாதிரி அதை உதுத்து பார்த்திங்கன்னா நீள் நீளமாக இருக்கும். நூடுல்ஸ் மாதிரி நீள் நீளமாக இருக்கணும். இந்த மாதிரி இந்த முட்டைக்கோசை வெட்டி பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. கேரட்டை துருவுற கட்டாயில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கண்ணாக இருக்கும். அந்த கண் இருக்கிற இதில் வச்சு இந்த மாதிரி ஒரு கேரட்டை முழுமையாக பட்டையாக வச்சு நீங்கள் துருவுனீங்கன்னா நீட் நீட்டமாக வரும். அது இல்லைன்னா நீட் நீட்டாக வெட்டிக்குங்க. இந்த மாதிரி நீட் நீட்டாக இதை துருவி எடுத்து அதையும் அந்த பிளேட்டில் எடுத்து வச்சுக்குங்க. இப்போ முட்டைக்கோசு கேரட்டு நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கொத்து கொத்தமல்லி தலையை காம்போட நல்லா நைஸாக பொடிசாக வெட்டிக்குங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சோன்னா நம்ம 4 முட்டையை ஒரு அகலமான கிண்ணத்தில் உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்சி அந்த முட்டையை எடுத்து சேர்த்துங்க. சேர்த்த பிறகு இதில் இந்த 4 முட்டையும் உடைச்ச பிறகு இதில் மிளகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு துருவி போட்டுருங்க. இந்த மாதிரி துருவி போடணும். அந்த துருவினிங்கன்னா அந்த மாதிரி தூள் தூளாக கொட்டும். இந்த மாதிரி துருவி போடுங்க. அப்படி இல்லைன்னா உரலில் வச்சு இடித்து போட்டுங்க. அது வந்து உங்களுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு இடித்து சேர்த்துங்க. இந்த மாதிரி சேர்த்த பிறகு இந்த முட்டையும் மிளகுத்தூளையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா கலக்கணும். இதில் மஞ்சத்தூள் போடுறதில்ல, அதே போல் உப்பு சேர்க்க வேண்டாம். இதை நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுப்பை பற்ற வைங்க. அதில் ஒரு அகலமான பேன் வைங்க. அந்த பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அந்த எண்ணெய் சூடு வந்தோன்னே நம்ம கலக்கின முட்டையை அப்படியே அதில் சேர்த்துருங்க.
கலக்கின முட்டையை சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி பொரிச்சு விட்டுருங்க. அதாவது உங்களுக்கு ரொம்ப சுருளை பொரிச்சிடக்கூடாது, இந்த முக்கால் பதத்தில் தான் அது இருக்கணும். இந்த அளவுக்கு அதை பொரித்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு அதை மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாற்றி எடுத்து வச்சோன்னா அதே பேனை அடுப்பில் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் சூடு வந்தோடனே நம்ம நறுக்குன நீட் நீட்டமாக நறுக்குன முட்டைக்கோசை சேர்த்துக்குங்க. முட்டைக்கோசை சேர்த்து அது கூட நம்ம நீட் நீட்டாக நறுக்குன துருவி வச்சுருக்க கேரட்டு, இந்த மாதிரி கேரட்டையும் சேர்த்துருங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா வேக விடணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பு நல்லா நல்லா ஃப்ளேமில் இருக்கும், நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கும். அதனால் இதை இடைவிடாமல் அடி பிடிச்சிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வரணும், மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த முட்டைக்கோசு வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வெந்து வரும். இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே ஒரே இடத்துல அப்படியே இருந்துச்சுன்னா தீஞ்சு போயிடும். இந்த மாதிரி கைவிடாமல் இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் போடுற அந்த கடை அந்த பேன் இருந்தாலும் அதை வச்சு நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா வெந்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் விட்டுக்கிறோம். 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் விட்ட பிறகு 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், நல்லா திக்கான சோயா சாஸ் விட்டுக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் விட்டுக்குங்க. சோயா சாஸ் விட்ட பிறகு அதில் ஒயிட்டி சாஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் விட்டுங்க. இந்த 1 டேபிள் ஸ்பூன் ஒயிட்டி சாஸ் விட்டு இது நல்லா இந்த சாஸ்லேயே திரும்ப நல்லா வேக வைக்கணும். தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. வேகணுங்கிறதுக்காக தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா அது வந்து நல்லாவே இருக்காது, அப்படியே கொல கொலன்னு ஒரு மாதிரி ஆகிடும். அது மாதிரி இந்த சாஸை ரொம்பவும் சேர்த்துட்டிங்கன்னா அப்படியே கொல கொழப்பாயிடும். இந்த கொஞ்சமாக தான் இந்த ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் அதில் சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த நல்லா அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் வர்ற மாதிரி வரும். இல்லைன்னா உங்களுக்கு கொல கொழப்பாக இருக்கும். நல்லா உதிர உதிராக வரணும். அதனால் இதை நல்லா பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கரண்டியால் நல்லா கலந்து இந்த மாதிரி பக்குவமாக வந்த பிறகு நம்ம முட்டையை வேக வச்சு அந்த நல்லா பொரித்த முட்டையை அதில் சேர்த்துக்கிறோம். இந்த முட்டைக்கோசும் கேரட்டும் இந்த மாதிரி பக்குவமாக வெந்து வந்த பிறகு அந்த முட்டையை சேர்த்துங்க. சேர்த்து இப்போ நல்லா இதை பரட்டி விடுங்க. நல்லா நல்லா முட்டைக்கோசோடு இது நல்லா பெரலணும். இந்த சாஸோடு நல்லா பெரலணும். இந்த முட்டைக்கோசு முட்டையிலலாம் அந்த சாஸ் நல்லா பார்த்திங்கன்னா ஊறி இருக்கணும். அந்த அளவுக்கு இதை நல்லா பெரட்டி விடணும். விறுவிறுன்னு பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே வச்சிங்கன்னா அந்த இடத்துல அந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தீஞ்சு அப்படியே பார்த்திங்கன்னா சுருளும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவமாக அதை பெரட்டி விட்டு வேக விட்டோன்னே நம்ம ஜீரகத்தூள் ஒரு அரை டேபிள் டீஸ்பூனும் அதே கரம் மசாலா அரை டீஸ்பூனும் தூவி விட்டு இதுக்கு தேவையான உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு சேர்த்துங்க. உப்பை சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்ருங்க. திரும்பவும் நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. உதிர உதிராக வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடணும். திரும்ப இதில் எதுவும் எண்ணெயோ வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதோட நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வெந்து வந்தோடனே மேலே கொத்தமல்லி தலையை இந்த மாதிரி தூவிக்குங்க. கொத்தமல்லியை தலையை தூவின பிறகு வெள்ளை எள்ளு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு அந்த வெள்ளை எள்ளு தூவி விடுங்க. இது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மென்று சாப்பிடும்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து உங்களுக்கு நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வாங்க, நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. தனித்தனியாக இப்போது நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வேக விடணும். நல்லா இந்த மாதிரி வெந்து வந்த பிறகு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது செய்யும்போதே நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு பிளேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அழகுபடுத்தி பிளேட்டில் இந்த மாதிரி அழகுபடுத்தி கொடுத்தீங்கன்னா எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. தினசரி செஞ்சு கேட்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் செய்கிற நூடுல்ஸ் மாதிரியே இருக்கும். இந்த முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் மட்டும் அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணி ரைஸோடையும் சாப்பிட்லாம். இன்னும் அது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அந்த முட்டைக்கோசு, முட்டை, அந்த கேரட்டு இதெல்லாம் அப்படியே சேர்த்து எடுத்து அப்படியே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டாப் அண்ட் டாப்பாக இருக்கும். அவ்வளோ ஹைலைட்டாக சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வர்றீங்கன்னா சடனாக இந்த மாதிரி முட்டைக்கோசு, கேரட், முட்டை இருந்துச்சுன்னா உடனே செஞ்சுக்கலாம். சாஸ் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வேறு மசாலாலாம் போட்டு செஞ்சுக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா டிரைவிங்கில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு லாரியில் டிரைவிங் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல இது மாதிரி முட்டைக்கோசு, கேரட் இருந்துச்சுன்னா டக்குன்னு இதை நம்ம சாஸ்லாம் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா செஞ்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு ஒரு நண்பர்கள் வர்றாங்க, விருந்தாளி வராங்க, சொந்தக்காரங்க வராங்கன்னா டக்குன்னு இதை உடனே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அவங்க வித்தியாசமாக இருக்கணும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஹைலைட்டாக நல்லா பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக நல்லா வாசமாக மணமாக இருக்கும். அதோட தள்ளுவண்டி கடைகளில், இந்த பானிபூரி கடைகள்லாம் இதை செஞ்சு கொடுக்கலாம். இன்னும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல வியாபாரம் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் முட்டைக்கோஸ் முட்டையை வச்சு சாஸ் ஃப்ரை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி சாஸ் முட்டை கேபேஜ் ஃப்ரை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.